Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எங்களுக்கு IVF medicines வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது, அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். சாய் மெடிக்கல்ஸ் மதுரை, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் வந்து IVF இன்ஜெக்ஷன்ஸ் அண்ட் டேப்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 30 to 35% வந்து டிஸ்கவுண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. டாக்டர் உங்களுக்கு பர்டிகுலராக இந்த இன்ஜெக்ஷன் இந்த டேப்லெட் தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா இவங்க வந்து கொரியருமே உங்களுக்கு வந்து அனுப்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியுமே வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த பிராண்ட் இன்ஜெக்ஷன் இவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணாலும் எந்த ஒரு குவாலிட்டியில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாமல் உங்களுக்கு அதே இன்ஜெக்ஷன் அதே குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து 30 to 35% டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க கொரியர் பண்ணிடுவாங்க. ஏன்னா நமக்கு டெலிவரி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மெடிசன்ஸ் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும். இவங்கக்கிட்ட வாங்கும் போது அந்த மெடிசன்ஸ் வந்து கம்மியான ப்ரைஸில் கிடைக்குது அப்படின்னும் போது தாராளமாக நம்ம எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் டவுட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்குறீங்க. எல்லாத்துக்கும் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் வந்து வீடியோவாக போடவும் ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளைவும் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு IVF ரிலேட்டடாக என்ன டவுட் இருந்தாலும் மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு வீடியோவாக பண்ண ட்ரை பண்ணுறேன். இன்றைக்குமே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் டவுட் தான் வந்து பார்க்க போகிறோம். என்னென்ன டவுட்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நம்ம ஒரு வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் வந்து ரொம்ப நேரமாக வந்து யூரினை வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கிறது வந்து நல்லதா, அதனால் வந்து IVF வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர்க்குள்ளே நீங்கள் வந்து யூரின் போனாலுமே எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. கொஷின் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் யூரினை வந்து எவ்வளோ நேரம் வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து யூரினை வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் முடிச்சதுமே வந்து நீங்கள் ஒரு 15 மினிட்ஸ் படுத்துட்டு இருந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப எமர்ஜென்சியாக இருக்குது, யூரின் பாஸ் பண்ணியே ஆகணும்னா தாராளமாக போயிட்டு நீங்கள் வந்து யூரினை வந்து பாஸ் பண்ணலாம். தயவு செஞ்சு யூரின் வந்து வந்துச்சு அப்படின்னா போயிட்டு வந்துருங்க. ஹோல்ட் மட்டும் பண்ணாதீங்க. ரொம்ப நேரம் ஹோல்ட் பண்ணியிருக்கிறதும் நல்லது கிடையாது. நிறைய பேர் 1 hour 2 hour 3 ஹவர்ஸ்லாம் வந்து யூரினை வந்து ஹோல்ட் பண்ணுறீங்க. அந்த மாதிரி ஹோல்ட் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. உங்களோட எம்ப்ரியோஸும் வந்து பார்த்தீங்கன்னா கீழெல்லாம் வந்து விழறதுக்கு சான்ஸே கிடையாது. டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ரியோஸை கர்ப்பப்பையில் வந்து சேஃபாக வந்து வச்சுருவாங்க. அது வந்து கர்ப்பப்பையில் தான் இருக்கும். யூரின் வழியாக அது வரவே வராது. அதனால் தயவு செஞ்சு யாரும் யூரினை ஹோல்ட் பண்ணாதீங்க. ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் ஒரு 15 மினிட்ஸ் படுத்து இருந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து யூரின் பாஸ் பண்ணும் போல் இருந்துச்சுன்னா போய் பாஸ் பண்ணிட்டு வாங்க. அதனால் எந்த வித ப்ராப்ளமும் வந்து பார்த்தீங்கன்னா பேபிக்கு வந்து வராது. ஃபஸ்ட்டு என்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடையில் போடுற இன்ஜெக்ஷனை வந்து நம்மளே செல்ஃபாக எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாராளமாக நீங்கள் செல்ஃபாக வந்து எடுத்துக்கலாம். பட் அது எப்படி எடுக்கணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு உங்களோட ஹாஸ்பிட்டலில் இருக்க நர்ஸ் இல்லை டாக்டர்கிட்ட வந்து ப்ராப்பராக எப்படி வந்து இன்ஜெக்ஷனை வந்து எடுக்கிறது அப்படின்றத வந்து நீங்கள் வந்து கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு அவங்க முன்னாடியே வந்து ஒரு தடவை வந்து நானே வந்து செல்ஃபாக எடுத்துக்கிறேன்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ட்ரை பண்ணி நீங்களே இன்ஜெக்ஷன் கரெக்டாக எடுத்துக்கிறீங்களா அப்படின்றத அவங்கள அசஸ் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் பெயின் இல்லாமல் கரெக்டாக வந்து ப்ராப்பரான பொசிஷனில் வந்து செல்ஃபாக நீங்களே அந்த தொடையில் போடுற இன்ஜெக்ஷன் வந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்ட்டு உங்களுக்காக வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரும். அப்போத்துலேருந்து நீங்களே வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு வந்து டயபெட்டிஸ்க்கு வந்து இன்சுலின் வந்து கொடுக்குறாங்க. அந்த இன்சுலின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேஷண்ட்ஸ் அவங்கவுங்களே தான் வந்து தொடையில் வந்து போட்டுக்கிறாங்க. நீங்கள் ஒரு தடவை வந்து தொடையில் போடுற இன்ஜெக்ஷனை எப்படி போடணுன்றதை வந்து கற்றுக்கிட்டு நீங்களே ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா தினமுமே அந்த இன்ஜெக்ஷனை நீங்களே தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் வேணுன்ற அவசியமே இல்லை. அந்த இன்ஜெக்ஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி அதை எப்படி ப்ராப்பராக வந்து எடுத்துக்கணும் அப்படின்றத வந்து உங்கள் நர்சஸ் கிட்ட இல்லை டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ராச்சிங் வந்து எண்டோமெட்ரியமில் வந்து பண்ணுறாங்க, அது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸ்க்ராச்சிங்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எண்டோமெட்ரியமை கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா சுரண்டி விடுவாங்க. மோஸ்ட்லி அதுக்கு அனஸ்தீஷியா கொடுக்க மாட்டாங்க. ஒரு சில ஹாஸ்பிட்டலில் கொடுப்பாங்க, ஒரு சில ஹாஸ்பிட்டலில் கொடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக தான் இருக்கும். IVF முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்குலாம் வந்து ஸ்க்ராச்சிங் வந்து பண்ணி விடுவாங்க. அது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வச்ச எம்ப்ரியோ வந்து இம்ப்ளான்டேஷன் ஆகிறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ராச்சிங் வந்து பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் கொஷின் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புளிச்ச கீரை வந்து சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பிஃபோர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் நீங்கள் என்ன கீரை வேணாலும் தாராளமாக சாப்பிட்டுக்கோங்க. ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீரையெல்லாம் வந்து ஒரு 15 டேஸ்க்கு மட்டும் வேணாம். பாசிட்டிவ்லாக வரட்டும். பாசிட்டிவ்லாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கீரையெல்லாம் எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்ற எல்லா கீரையுமே வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து கீரை எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அது செட் ஆகுதா இல்லை எதனா லூஸ் மோஷன் மாதிரி ஆகுதா அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் வந்து அந்த கீரையை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு சில ஹாஸ்பிட்டலில் வந்து கீரையை எடுக்க வேண்டாம் அப்படின்றாங்க, ஒரு சில ஹாஸ்பிட்டலில் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம் அப்படின்றாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து கீரை எடுக்கலாம், பட் அந்த 15 டேஸ்க்கு வேண்டாம். பாசிட்டிவ்லாம் வரட்டும், வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ஃபுட்டில் வந்து எடுத்துக்கோங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்குறீங்க. உங்களுக்கு IVF ரிலேட்டடாக எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இல்லைனா நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வந்து சப்ஸ்கிரைபர் டவுட்ஸாக நான் வந்து வீடியோ போடுவேன், அதுவும் பாருங்கள். நிறைய பேர் வந்து டயட் சார்ட்லாம் வந்து கேட்டுட்ருக்கீங்க. டயட் சார்ட் வந்து நான் இன்ஸ்டாகிராமில் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். வேணுன்றவங்க இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். ஜஸ்ட் ₹50 நான் டயட் சார்ட் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா அந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.